Sindhu Bhairavi new promo. Arumugam வந்து இது எல்லாமே சஞ்சயோட பிளானா அப்படின்ட்டு தெரிஞ்சுட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவனை சும்மாவே விடக்கூடாது, நானும் போனா போட்டேன்னு பார்த்தா இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு பயங்கர கோவமா இருக்காங்க. அது இல்லாத வந்து இன்னைக்கு நைட்டு நானும் பைரவியும் ஒரே ரூம்ல இருக்க போறோம்னு வேற சொன்னா, என்ன நடக்குதாங்க ஒண்ணுமே புரியல அப்படின்ட்டு ரொம்பவே கோவமா இருந்துட்டு இருக்காங்க. இல்ல இது சரி வராது, ஆனா பைரவிக்கு கொஞ்சம் கூட வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு எப்படிப்பட்டவன்றது தெரியாம இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கா. சொல்றவங்களுடைய பேச்சையாச்சும் கேட்கணும், ஆனா அதையுமே கேட்காத எதுக்காக இந்த அளவுக்கு அவன் நடந்துக்கிறானே எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்ப ஆறுமுகம் இருந்துட்டு, சார் நீங்க எல்லாம் அந்த சஞ்சயோடைய பிளான் கேட்டுதான் இப்படி செய்றீங்கன்னு எனக்கு தெரியுதுன்றாங்க. ஆமா அதை கேட்டுட்டு தான் செய்யறோம், இப்போ என்ன பண்ண முடியும், உன்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னுவாங்க. ஆனால் அட்வொகேட்டை வர சொல்லியிருப்பாங்க ஆறுமுகம், இவங்கெல்லாம் பிளானோட பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அந்த போலீஸ் பேசுறது எல்லாமே அவங்களுக்கே தெரியாம வீடியோ எடுத்து வச்சிருப்பாங்க. சஞ்சய் பேசுறதுமே எடுத்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மேலிடத்துல இருக்கிற அந்த சாருக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.